அன்பான நண்பர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மனதை மாற்றும் இந்த பயணத்திற்கு வருக. இது Buddha Shastra. இங்க ஒவ்வொரு வாரமும் உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி வாய்ந்த கதைகள், தந்திரங்கள் நாங்க உங்களோட இருக்கோம். ஆகையால் தொடங்கலாமா? வாழ்க்கை போர்க்களத்தில் சண்டைகள் சாதாரணம். ஆனால் கைகலப்பு இல்லாமல் ஒருவரை வீழ்த்துவது எப்படி? எதிரியைக் கண்டு பயந்து ஓடுவதும் அல்ல, கோபத்தில் உங்கள் சக்தியை வீணாக்குவதும் அல்ல. மாறாக புத்திசாலித்தனம், நிதானம் மற்றும் வியூகம் கொண்டு அவனை செயலற்றதாக்குவதுதான் உண்மையான வீரம். சண்டையிடாமல் எதிரியை அழிப்பது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். இங்கே அழிப்பது என்பது உடல் ரீதியான சேதத்தை குறிக்கவில்லை. அது அன்பான நண்பர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மனதை மாற்றும் இந்த பயணத்திற்கு வருக. இது Buddha Shastra. இங்க ஒவ்வொரு வாரமும் உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி வாய்ந்த கதைகள், தந்திரங்கள் நாங்க உங்களோட இருக்கோம். ஆகையால் தொடங்கலாமா? வாழ்க்கை போர்க்களத்தில் சண்டைகள் சாதாரணம். ஆனால் கைகலப்பு இல்லாமல் ஒருவரை வீழ்த்துவது எப்படி? எதிரியைக் கண்டு பயந்து ஓடுவதும் அல்ல, கோபத்தில் உங்கள் சக்தியை வீணாக்குவதும் அல்ல. மாறாக புத்திசாலித்தனம், நிதானம் மற்றும் வியூகம் கொண்டு அவனை செயலற்றதாக்குவதுதான் உண்மையான வீரம். சண்டையிடாமல் எதிரியை அழிப்பது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். இங்கே அழிப்பது என்பது உடல் ரீதியான சேதத்தை குறிக்கவில்லை. அது எதிரியின் ஆதிக்கம், தன்னம்பிக்கை மற்றும் உங்கள் மீதான கட்டுப்பாட்டை நிரந்தரமாக நீக்குவதாகும். இதுதான் உலக அளவில் மனதை கவரும் சத்தமில்லா வெற்றி, Silent Victory. இந்த 10 வழிகள் இப்போது சமூக ஊடகங்களில் ட்ரெண்டாகும் நிழல் போர் நுட்பங்கள், ஷேடோ வார்ஃபேர் டெக்னிக்ஸ் ஆகும். உங்கள் வாழ்க்கை, தொழில் அல்லது தனிப்பட்ட உறவுகளில் உள்ள சவால்களை சமாளிக்க இந்த வழிகள் ஒரு ஆயுதமாக இருக்கும். தயாராகுங்கள். சத்தமில்லாமல் சாதிக்க. அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ். அதற்குப் பதில் அவர் 10 ரகசியங்களை பயன்படுத்தினார். அந்த 10 ரகசியங்களை இன்று நீங்கள் கற்றுக்கொள்ளப் போறீர்கள். இவை நம்ம வாழ்க்கைக்கு 100% பொருந்தும். சண்டையிடாமல் எதிரியை அழிக்கும் 10 வியூகங்கள். இவை வெறுமனே யோசனைகள் அல்ல, இவை பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படும் வெற்றிகரமான தந்திரங்கள், ஆனால் நவீன காலத்திற்கு ஏற்றவாறு மெருகூட்டப்பட்டவை.
1. உங்கள் கவனத்தை மாற்றவும். ஃபோக்கஸ். எதிரியின் மிகக் கடுமையான ஆயுதம் உங்கள் கவனத்தை சிதைப்பதுதான். பதிலடி கொடுப்பதில் நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் இலக்குகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். நீங்கள் வளரும்போது அவர்கள் தானாகவே பொருட்படுத்த தகாதவர்களாக மாறிவிடுவார்கள். எதிரி தொல்லை கொடுப்பது, உங்கள் கவனம் முன்னேறுவது. 2. அமைதியே உங்கள் பதில். Silence is your reply. சோகஸ்மைலி. எதிரிகள் பெரும்பாலும் சத்தம் போட்டு உங்களை சீண்ட முயற்சிப்பார்கள். ஆனால் உங்கள் அமைதியும் அலட்சியமும் அவர்களுக்கு மிகவும் எரிச்சலை ஊட்டும். உணர்ச்சிவசப்படாமல் இருப்பது அவர்களின் சக்தியை அவர்களிடம் இருந்தே பறித்துவிடும். சண்டைக்கு அழைப்பவனுக்கு கைகூப்பி விலகுங்கள். 3. அவர்களின் பலவீனத்தை அறியவும். நோ their weakness. சோகஸ்மைலி. சண்டையிடாமல் வெற்றி பெற எதிரியின் அச்சங்கள், பலவீனங்கள் மற்றும் பாதுகாப்பின்மை ஆகியவற்றை நுண்ணறிவோடு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அறிவை நேரடியாக பயன்படுத்தாமல் உங்கள் நடவடிக்கைகளை திட்டமிடும்போது ஒரு பாதுகாப்பு கேடயமாக பயன்படுத்துங்கள். 4. அவர்களிடமிருந்து துண்டிக்கவும். கட் the connection. சோகஸ்மைலி. எதிரிக்கு நீங்கள் அளிக்கும் முக்கியத்துவம்தான் அவர்களின் சக்தி. உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையிலிருந்து படிப்படியாக அவர்களை விலக்கி வையுங்கள். டிட்டாச்மெண்ட். தொடர்பு குறைந்தால் தாக்கமும் குறையும். இது விஷச்செடியை வேருடன் அகற்றுவது போன்றது. 5. வெற்றியை உரக்கச் சொல்லுங்கள். Let success roar. சோகஸ்மைலி. நீங்கள் ஒரு சண்டையில் வெற்றி பெறுவதைக் காட்டிலும் உங்கள் வாழ்வியல் மிகப்பெரிய வெற்றிகளை எதிரிக்கு அளிக்கும் மிகக் கடுமையான அடியாகும். உங்கள் சாதனைகள் சத்தமாக பேசட்டும். உங்கள் மகிழ்ச்சியான, வெற்றிகரமான வாழ்க்கை எதிரிக்கு ஒரு பாடமாக அமையட்டும். 6. நட்பு வட்டாரத்தை பலப்படுத்துங்கள். Fortify your network. சோகஸ்மைலி. எதிரியை தனியாகச் சந்திப்பதைத் தவிர்த்து வலுவான ஆதரவு வட்டாரத்தை உருவாக்குங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர், சக ஊழியர்கள் போன்றோரின் பலம் எதிரி உங்களை தனிமைப்படுத்த முயற்சிக்கும்போது உங்களுக்கு கவசமாக இருக்கும். 7. எதிர்பார்ப்பை மாற்றியமைக்கவும். Change the expectation. சோகஸ்மைலி. எதிரிகள் ஒரு குறிப்பிட்ட எதிர்வினையை உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பார்கள். எதிர்பாராத, ஆனால் நேர்மறையான மற்றும் குழப்பமான ஒரு விஷயத்தைச் செய்யுங்கள். உதாரணமாக, ஒரு பாராட்டு. அவர்களின் உளவியல் ஆட்டத்தை நீங்கள் மாற்றும்போது அவர்கள் திகைத்துப் போவார்கள். 8. காலத்தை ஆயுதமாக்குங்கள். வெப்பனைஸ் டைம். சோகஸ்மைலி.
அவசரப்படாமல் நிதானமாகச் செயல்படுங்கள். எதிரியின் தவறான நகர்வுகளுக்காக காத்திருங்கள். பொறுமை மற்றும் காலத்தின் சக்தி உங்கள் பக்கம் இருக்கட்டும். காலப்போக்கில் அவர்களின் சினம் தானாகவே தணிந்துவிடும் அல்லது வேறு திசையில் திரும்பிவிடும். 9. உருவத்தை உயர்த்துவது, எலவேட் your image சோகஸ்மைலி. சமூகத்திலும் தொழில் ரீதியாகவும் உங்கள் புகழையும் மதிப்பையும் உயர்த்துங்கள். உங்கள் மதிப்பை உயர்த்தும் போது எதிரியின் குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வலுவிழந்துவிடும். உயர்வான இடத்தில் இருப்பவரை தாக்குவது கடினம். 10. தவிர்ப்பதும் நகர்வதும், அவாய்டன்ஸ் அண்ட் மூவிங் ஆன் சோகஸ்மைலி. சில நேரங்களில் ஒரு சண்டையிலிருந்து முற்றிலும் விலகுவது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறிச் செல்வதே மிகச்சிறந்த உத்தியாகும். இந்த போராட்டத்திற்கு உங்கள் ஆற்றல் மதிப்புமிக்கது அல்ல என்று முடிவெடுங்கள். இது தோல்வி அல்ல, மூலோபாய பின்வாங்கல், ஸ்ட்ராட்டஜிக் ரிட்ரீட். சண்டையிடாமல் எதிரியை அழிப்பது என்பது ஒருவரை முடக்குவது அல்ல, அது உங்கள் உணர்ச்சி மற்றும் ஆற்றலின் கட்டுப்பாட்டை உங்கள் கையில் எடுத்துக்கொள்வது. இந்த 10 வழிகள் எதிரி உங்கள் மீது செலுத்திய அனைத்து சக்தியையும் திசை திருப்பி உங்கள் தனிப்பட்ட அதிகாரத்தை, பர்சனல் பவர், மீட்டெடுக்க உதவுகிறது. சண்டையில்லாமலே எதிரியை அழிப்பது என்பது அவரை தோற்கடிப்பது அல்ல, உன்னை உயர்த்திக் கொள்வது. சத்தம் போட வேண்டாம், சண்டை போட வேண்டாம். உங்கள் செயல்களும் உங்கள் அமைதியான வெற்றியுமே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். இந்த நிழல் போர் நுட்பங்கள் பலரை வெற்றி படிக்கட்டுகளில் ஏற்றிவிட்டுள்ளன. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த 10 வழிகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்த வழி எது? கீழே உள்ள கருத்துப் பெட்டியில் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ட்ரெண்டிங் உத்திகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் அவர்களும் சண்டையிடாமல் வெற்றி பெற உதவுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இது உங்கள் Buddha Shastra. நீங்கள் ஒவ்வொரு நாளும் வலிமை பெற நாங்கள் இங்கே வருகிறோம். மீண்டும் சந்திப்போம். அப்போது வரை நீங்கள் வெற்றி பெற வேண்டும்.